அறிவே தேவையில்லை ஒரு கட்சி நடத்துவதற்கு. என்னுடைய அடையாளம் தான் சீமானுடைய எழுச்சி.
ஆமா ஆமா, ஐயா சொன்னா சரியா தான் இருக்கும். ஏன்னா மக்கள் நீதி மய்யம் ஆட்சிக்கு வந்துரும், கமலஹாசன் அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு நம்பி அந்த கட்சிக்கு பல வியூகங்களை வகுத்து கொடுத்த ஆகச்சிறந்த அறிஞர் இல்லையா? அதனால ஐயா சொன்னா சரியா தான் இருக்கும். அப்புறம் ஐயா, நீங்க வகுத்து கொடுத்த அந்த மாபெரும் வியூகங்களை பயன்படுத்தி இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் ஓஹோன்னு இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய சேவையை தவெக தொண்டர்களும் எதிர்பார்க்கறாங்க போல இருக்குது. தாவேகாவிலும் உங்களுடைய சேவைகளும் உங்களுடைய வியூகங்களும் தொடர வாழ்த்துக்கள் ஐயா. எல்லாருக்கும் வணக்கம். மாலை முரசு ஊடகம் நடத்தியிருக்கிற மக்கள் அரங்கம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நம்ம 10 கட்சி பழகருப்பையா சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. எதுக்காக பேசியிருக்காருன்னா, முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிற தவெக தொண்டர்களிடம் கைதட்டு வாங்குவதற்காகத்தான் பேசியிருப்பது போல தெரிகிறது. நம்ம தவெக தொண்டர்கள் கிட்ட கைத்தட்டு வாங்குறதுக்கு ஆகச்சிறந்த அரசியல் கருத்துக்களையோ தத்துவங்களையோ கொள்கைகளையோ எல்லாம் பேச தேவையில்ல. விஜய்ன்னு சொல்லிட்டா போதும், அந்த அரங்கமே சும்மா அதிர்ந்துரும். நான் உங்களை குறையா ஒண்ணு சொல்ல, ஏன்னா விஜய் அவர்களே தன்னுடைய முதல் மாநாட்டுல பேசும்போது தன்னை ஒரு அரசியலில் குழந்தை என்கிறார். அப்ப அவரே அரசியல்ல குழந்தைதான் அப்படின்னும் போது அந்த குழந்தையின் குழந்தைகளுக்கு எவ்வளவு அரசியல் புரிதல் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. பட் போக போக கத்துக்குவாங்க அப்படின்னு நம்புறேன். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வந்ததுனால சீமான் க்ளோஸ் ஆயிட்டாரு. சீமானுக்கு வந்து தமிழ் தேசியமும் தெரியாது, திராவிடமும் தெரியாது, வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு இன்னும் சில விமர்சனங்களை பத்தி அடுக்கி வைக்கிறாரு. கூடவே திராவிடர்கள்னா யாரு அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. சரி, ஓகே, நம்மளும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கத்தை சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. அதனால இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைபை கொஞ்சம் பண்ணி விட்டுருங்க.
அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக்கொண்டு தெரிந்தார்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெயர் காரணம் மட்டும் சொல்லிடுறேன். எப்படி நம்ம அன்பின் எல்லை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அஞ்சு கட்சி அமாவாசை என்று அன்போடு மக்களால் அழைக்கப்படுகிறாரோ, அதே போல் நம்முடைய பழகருப்பையா அவர்கள் 10 கட்சி பழகருப்பையா என்று பாசத்தோடு மக்களால் அழைக்கப்படுகிறார். அதுக்கு காரணம் என்னன்னா, ஐயா முதல்ல காங்கிரஸ்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் ஜனதாதளம் கட்சிக்கு போனாரு, அதுக்கப்புறம் மதிமுக, அதுக்கப்புறம் திமுக, அதுக்கப்புறம் மக்கள் நீதி மய்யம், அப்புறம் தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் அப்படின்ற ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு என்ன பண்ணாருன்னு தெரியல, ஆரம்பிச்சாரு, அது வரைக்கும் தெரியும். அப்புறம் இப்ப தவெகவுக்கு தவறதுக்கு தயாரா இருக்கிறாரு. முதல்ல திமுக இருக்கும்போது ஐயா கருணாநிதி அவர்களை பற்றி புகழ்ந்து எழுதிட்டு இருந்தாரு. எப்படின்னா, மன்னா மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா அப்படின்ட்டு புலிகேசி படத்துல அந்த புலவர் புலிகேசியை பார்த்து புகழ்வது போல ஐயா புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. அப்புறம் அங்க இருந்துகிட்டே ஒரு கட்டுரை ஒண்ணு எழுதினாரு ஜெயலலிதா அவர்களை பற்றி. என்ன எழுதினார்னா, திராவிடத்தின் இரண்டாம் சிசு அப்படின்ட்டு ஒரு கட்டுரை எழுதி அந்த கட்டுரை துக்ளக் பத்திரிகையில வெளிவருது. அதனால திமுக இருந்து அவங்களை அவர் விரட்டி விட்டுறாங்க. அப்புறம் அதிமுக வராரு. அதிமுக வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி ஜெயிக்கிறாரு. அங்க இருந்துகிட்டு கருணாநிதி அவர்களை வண்டை வண்டையாக திட்டுகிறார். அப்புறம் அங்க இருந்துகிட்டு அவர் ஒழுங்கா சட்டமன்றத்துக்கு வரமாட்டேங்கிறாரு, கட்சி வேலையை பார்க்க மாட்டேங்கிறாரு. ஆனா அவன as I'm suffering from piles, அது as I'm suffering from fever அப்படின்ட்டு லீவ் போட்டு உட்காந்துறாரு, வேலை பார்க்க மாட்டேங்கிறாருன்ட்டு அதிமுக இருந்து விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதிமுக இருந்து எந்த கருணாநிதி அவர்களை வண்ட வண்டியா திட்டிட்டு இருந்தாரோ மீண்டும் திமுகவுக்கு போயிட்டு அங்கேயே வந்து சேர்றதுக்காக கேட்கிறாரு. இப்படி தன்னுடைய இந்த நீண்ட அரசியல் பயணத்தில் நிறைய பஸ் ஸ்டாப்புகள்ல நின்று கையை காட்டி வண்டிகள்ல ஏறி பல சேவைகளை, அதாவது அரசியல்ல வந்து பல கட்சிகளுக்கு சேவைகளை செஞ்சதுனால ஐயா அவர்களுக்கு 10 கட்சி பழகருப்பையா என்று பெயர் வந்தது. சரி, முதல்ல இந்த திராவிடர் விஷயத்துக்கு வரலாம். என்ன சொல்றாரு அப்படின்னா,
அவன் நம்முடைய தமிழ் தாய் பெற்ற மக்கள். அவனை திராவிடன் என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது?
தமிழ்ல இருந்துதான் தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகள் தோன்றியது. அதனால் அந்த மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ் தான். அதனால் அவர்கள் எல்லோரும் நம் சகோதரர்கள் தான். அதனால் அவர்களை திராவிடர்கள் என்று அழைப்பதில் எந்த தவறும் இல்லை என்று ஐயா சொல்றாரு.
பீகார்காரனும் கன்னடியனும் ஒன்றா, அசாமியனும் மலையாளியும் ஒன்றா? நம்முடைய தாய் வயிற்று பிள்ளைகள்.
பீகார் காரணம் கன்னடியனும் ஒன்னா, அசாமியனும் மலையாளியும் ஒன்னா, நம்மெல்லாம் தான் கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், தமிழர்கள், நம்மெல்லாம் தான் தாய் வயிற்று பிள்ளைகள் அப்படின்ட்டு நீங்க பேசுறீங்கய்யா. நியாயமான பேச்சுங்கய்யா, சரியான பேச்சு. ஆனா என்ன பிரச்சனைனா, நீங்க பேச வேண்டிய இடம் இது இல்லைங்கய்யா, தப்பான இடத்துல நின்று பேசிட்டு இருக்கிறீங்க. நாங்க எல்லாரையும் ஒன்னா தான் பாத்துட்டு இருக்கிறோம். நீங்க பேச வேண்டிய இடம் எதுன்னா, எங்க நம்ம தண்ணி கேட்கும் போது தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடிக்கிறானோ, எங்க மரம் வெட்ட போனப்போ சுட்டு கொண்டுட்டு அப்படியே அவன் பாட்டுக்கு இருக்கிறானோ, அதே மாதிரி இங்க முல்லை பெரியார் பிரச்சனை வந்தப்ப எங்க தமிழர்களை அடிச்சு விரட்டினானோ அங்க போய் உட்காந்துக்கிட்டு நம்ம மலையாளிகளும் தமிழர்களும் ஒண்ணுதான், கன்னடர்களும் தமிழர்களும் ஒண்ணுதான், நம்மளாம் ஒரு தாய் பிள்ளைகள், தெலுங்கர்கள் தமிழர்கள்லாம் ஒண்ணுதான் நீ அங்க பேச வேண்டிய பேச்ச இங்க வந்து ஆல்ரெடி எல்லாரும் ஒண்ணுன்னு நினைக்கிற தமிழர்கள்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க ஐயா. இதுதான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கின காலகட்டத்துல தன்னுடைய ரசிகர்கள் வந்து அதை பத்தி ஏதோ சமூக வலைதளங்கள் எழுதிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி போயிருக்க மாட்டேங்குது. உடனே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாரும் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்கிறாரு. அப்ப கூட சில பேர் எழுதிட்டு இருந்தாங்க, என்ன அப்படின்னா, இங்க பாரியா இந்த ஆளு ஏற்கனவே சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தவங்க எல்லாம் கூப்பிட்டு வர வச்சு சும்மா இருன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காரு அப்படின்ட்டு எழுதுனாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே எல்லாரையும் ஒன்னா சமமா பாக்குற தமிழர்கள் கிட்ட வந்து நீ ஒன்னா பாரு, நீ ஒன்னா பாருன்ட்டுங்கிறது வேடிக்கையின் உச்சங்கையா. அதனால ஐயா முன்னாடி நீ உட்காந்துக்கிட்டு கையை தட்டிக்கிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்கிற தவெக தொண்டர்கள் நீங்க என்ன பண்றீங்க? ஐயாவை அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு போய் ஆந்திரால உட்கார வச்சு அங்க இருக்கிற தெலுங்கர்கள் கிட்ட வந்து பாடம் எடுக்க சொல்றீங்க, நம்மளும் தமிழர்களும் ஒண்ணு அப்படின்ட்டு. மறுபடியும் ஐயாவை அப்படியே கர்நாடகாவுக்கு ஒரு பார்சல் பண்ணி அங்க இருக்கிற கர்நாடகர்கள் கிட்ட எங்க பாருங்க கர்நாடகர்களே, நம்ம கன்னடர்களும் தமிழர்களும் ஒண்ணு அப்படின்ட்டு பாடம் எடுக்க சொல்றீங்க. அப்படி பாடம் எடுத்த பின்னாடி அவங்க ஏதாவது கொடுப்பாங்க, எல்லாம் வலுவாவே கொடுப்பாங்க பரிசு பொருட்கள். அதை சண்டை போட்டுக்காம சரிசமமா எல்லாரும் பிரிச்சு வாங்கிக்கிட்டு அப்புறமா வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு நீங்க பாடம் எடுக்கிறீங்க. சரிங்களா?
தமிழ் பெற்ற மக்களை எல்லாம் கன்னடம், மலையாளம், தெலுங்கு.
முதல்ல நீங்க சொன்னது போல நம்முடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் இவர்கள் எல்லாருமே தன்னுடைய மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ் தான் என்பதை ஏற்பார்களா ஐயா? அப்படி ஏற்கிறதா இருந்திருந்தா நம்முடைய திராவிடர் ஐயா கருணாநிதி அவர்கள் எதற்காக தமிழிலிருந்து தான் இந்த மொழிகள் எல்லாம் தோன்றுச்சு அப்படின்ற அந்த பகுதியை தமிழ் தாய் வாழ்த்திலிருந்து எதுக்கு நீக்கணும், எதுக்கு நீக்கிட்டு மீதி இருக்கிறத பாடநூல் புத்தகத்துல வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா. ஐயா கருப்பையா சொல்லுங்க ஐயா. நாங்க கூட தயாரா தான் இருக்குங்கய்யா, சரி ஏற்கலாம், பரவாயில்ல, விடு, நம்ம எல்லாம் சகோதரர்கள் தானே, திராவிடர்களே கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவர்கள் நம்மெல்லாம் திராவிடர்கள், நம்மெல்லாம் ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களா? நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களை, கன்னடர்களை, மலையாளிகளை சொல்லல. அவங்க சொல்லுவாங்க ஆமா ஆமா நம்மெல்லாம் திராவிடர்கள் அப்படின்ட்டு. அவங்களாம் நான் கேட்கல. நான் கேட்கறது ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னடர்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய மலையாளிகள், இவங்க நம்ம எல்லாருமே திராவிடர்கள் தான் அப்படின்றதை சொல்லுவாங்களா, ஏற்பாங்களா? அப்புறம் எதுக்கு ஐயா எங்க கிட்ட மட்டும் வந்து திணிக்கிறீங்க? நாங்க பவுடர் அடிச்ச கட்சி இப்ப மூக்குல கட்டிக்கிட்டு இன்னொரு கையில மூக்க வேற புடிச்சுக்கிட்டு நாங்க ஒதுங்கி போனாலும் மூக்கு கிட்ட கொண்டு வந்து இந்தா திராவிடம் இந்தா திராவிடங்கிறீங்களே, இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலையா சொல்லுங்க. அப்புறம் என்னன்றீங்க, Seeman உக்கு வந்து திராவிடமும் தெரியாது தமிழ் தேசியமும் தெரியாது, சீமான் பேசுறதெல்லாம் வெட்டி பேச்சு அப்படிங்கிறீங்க. அதாவது அவனுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்றது மூலமா தனக்கு என்னெல்லாம் தெரியும்னு காட்டிக்கிறாராம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா டிரைவர்கள் நீங்க ரோட்ல போகும்போது அல்லது ஏதாச்சும் ஒரு டிரைவர் கூட நீங்க போங்க, போகும்போது என்ன வண்டி ஓட்டுறாங்க, வண்டி ஓட்ட தெரியறதில்ல, ஒண்ணும் தெரியறதில்ல, ஒழுங்கா ஒரு இது பண்ண தெரியறதில்ல, ஒரு யூட்டன் எடுக்க தெரியறதில்ல, ஒரு அப்படி இப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே வருவாங்க. இத எல்லா டிரைவர்களையுமே அடுத்த டிரைவர்களை பார்த்து குறை சொல்லுவாங்க. ஏன்னா அது மூலமா தான் தான் பெரிய டிரைவிங் எக்ஸ்பர்ட் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக. அந்த மாதிரி ஐயா என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி இருக்கட்டும். கூடவே என்ன சொல்றீங்க, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில இருப்பாங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், ஒரு 10% இருப்பாங்க. அவங்கதான் வந்து Seeman ஓட்டு போட்டாங்க, அவங்கதான் வந்து போட்டதுனாலதான் இப்படி ஓட்டு வந்துச்சு Seeman உக்கு. அது சீமான் நிக்க தேவையில்ல, அது யாரு இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க அவங்க அப்படிங்கிறாரு ஐயா. சரிங்க, நீங்க சொல்றீங்களா தமிழ்நாட்டுல ஒரு 10 விழுக்காடு மக்கள் இந்த திமுக அதிமுக யாரையும் பிடிக்காத மக்கள், அவங்க யாரு இருந்தாலும் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறீங்க இல்லைங்கய்யா. நீங்க ஒண்ணு பண்ணுங்க ஐயா, உங்களுடைய அந்த தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தை அரசியல் கட்சியா பதிவு பண்ணி 2026 தேர்தலில் போட்டிட்டு ஒரு 8 விழுக்காடு வாக்குகள் வேண்டாங்க ஐயா, ஒரு 0.8 விழுக்காடு வாக்குகள் நீங்க வாங்கிருங்க ஐயா, நீங்க சொல்றது உண்மை அப்படின்ட்டு நான் ஒத்துக்கிறேங்க ஐயா. சீமான் அவர்களுக்கு வாக்கு எதனால விழுது அப்படின்னா, அவர் நிறைய விஷயம் பேசுறாரு. அவர் தமிழ் தேசிய அரசியல் பேசுற அந்த கருத்தியலுக்காக மட்டுமே அந்த 8 விழுக்காடு வாக்குகளும் வரல, நிறைய விஷயம் இருக்குது. அவர் வந்து மத்த அரசியல் கட்சி தலைவர்களை போல உங்களுக்கு இதெல்லாம் பண்றேன் அதெல்லாம் பண்றேன் அப்படின்லாம் கேட்கல. அவர் மக்களோட மக்களாவே நின்று மக்களோட பிரச்சனைகளை மக்கள் மொழியிலே பேசுறாரு. உதாரணத்துக்கு எங்க அப்பத்தா, என் சித்தி, என் சித்தப்பா, என் மாமா, என் Thambi, எங்க அண்ணன், எங்க அப்பா அம்மா, இப்படிதான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு பிடிச்சி அந்த மக்கள் வாக்கு செலுத்துறாங்க. இயற்கை வளங்களை பத்தி நிறைய பேசுறாரு, இயற்கை வளத்தை காப்பாத்துறதை பத்தி, அது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு பிடிக்கும். அதே போல இந்த வடவர்கள் வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல ஆதிக்கம் பண்றது, நம்முடைய உரிமைகள் இங்க பறிப்போது, நம்முடைய வேலை வாய்ப்புகள் இங்க பறிப்போது அப்படின்ட்டு விஷயம் பேசுறாரு. அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதுக்காக வாக்கு செலுத்துவாங்க. இப்படி பலதரப்பட்ட மக்களுடைய, பல தொழில்களை செய்கிற மக்களுடைய, பல சமூகங்களை சார்ந்த மக்களுடைய வழிகளையும் தேவைகளையும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதால் மக்கள் அவரை நம்பி அவருக்கு வாக்கு செலுத்துறாங்களே தவிர, ஏதோ திமுக அதிமுக பிடிக்காதனால மட்டும் அது இப்படி பிடிக்காதவங்க மட்டுமே வந்து வாக்கு செலுத்துறாங்க அப்படிங்கிறது இல்லைங்க ஐயா. அப்படி வாக்கு செலுத்திருந்தா இப்படி 8 விழுக்காடு வாக்கு வந்திருக்காது. அதே போல வந்து நீங்க சொல்றீங்க ஏதோ வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு. அதாவது திராவிடமும் தமிழ் தேசியமும் வேறு வேறு அப்படின்ட்டு வெட்டி பேசிட்டு இருக்கிறாருங்க ஐயா. அப்படி வெட்டி பேசுறதுதான் சரியான பேச்சே தவிர, இப்படி இருவேறு துருவங்களாக இருக்கக்கூடிய இந்த திராவிடத்தையும் தமிழ் தேசியமும் ஒண்ணு ரெண்டு எனது கண்ணு அப்படின்ட்டு இப்படி ஒட்டி பேசுறதுதான் சரியான முறையோ அல்லது சரியான பேச்சோ இல்லைங்க ஐயா.
அறிவே தேவையில்லை ஒரு கட்சி நடத்துவதற்கு. என்னுடைய அடையாளம் தான் சீமானுடைய எழுச்சி.
ஆமா ஆமா, ஐயா சொன்னா சரியா தான் இருக்கும். ஏன்னா மக்கள் நீதி மய்யம் ஆட்சிக்கு வந்துரும், கமலஹாசன் அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு நம்பி அந்த கட்சிக்கு பல வியூகங்களை வகுத்து கொடுத்த ஆகச்சிறந்த அறிஞர் இல்லையா? அதனால ஐயா சொன்னா சரியா தான் இருக்கும். அப்புறம் ஐயா, நீங்க வகுத்து கொடுத்த அந்த மாபெரும் வியூகங்களை பயன்படுத்தி இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் ஓஹோன்னு இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய சேவையை தவெக தொண்டர்களும் எதிர்பார்க்கறாங்க போல இருக்குது. தாவேகாவிலும் உங்களுடைய சேவைகளும் உங்களுடைய வியூகங்களும் தொடர வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.